அப்படியா சண்முகம் என் விஷ்டி கொடு இந்த அட்ரஸ்ல உங்க பையன் வந்து என்ன பார்க்க சொல்லுமா ஒரு நல்ல வேலையை போட்டு தரேன் நன்றிங்க ரொம்ப நன்றிங்க ராஜு கோயில ஒருத்தர பார்த்தேன் அவர் உங்க அப்பாவுக்கு அந்த காலத்து சிநேகிதமா என்ன பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு நம்ம குடும்பத்தை பத்தி கேட்டாரு நான் உன்ன பத்தி சொன்னேன் அவர் ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளியா இந்த அட்ரஸ்ல வந்து பார்த்தா நல்ல வேலை கொடுக்கறதா சொன்னாரு நாளைக்கே போய் பாருப்பா என் புள்ளைக்கு நல்ல வேலை கிடைச்சதுன்னா உனக்கு பால் அபிஷேகம் பண்றப்பா ஐஸ்கிரீம் அம்மா குடுக்க சொன்னாங்க அம்மா கொடுக்க சொன்னதான் கொடுப்பியா நீயா கொடுக்க மாட்டியா அப்படி இல்ல இது வீட்டுல செஞ்சது வீட்டுல என்ன நான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப நீ முதல்ல சாப்பிடு உம் ரிஸ்கட்டுக்கு தயார சூரியா இங்க வரணும் நீ அந்த ஆத்துக்கு வரச்ச பொறச்ச பாத்திருக்கேன் ராஜுவை தேடிட்டு தானே வந்திருக்க அவன் எலக்ட்ரிக் பில்ல கட்ட போயிருக்கான் இப்ப வந்துருவான் உள்ளவா உன்னை பத்தி ராஜு எல்லா விவரமும் எங்கிட்ட சொல்லி இருக்கான் நீயும் ராஜுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறேன் இல்லையா உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் தந்துட்டா

உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து என் கண்ணையும் பார்க்கணும் நீ போடா சாப்பிடுங்க இவன் என் மகனா பெரிய படிப்பு படிச்சிருக்கேன் ரொம்ப நல்ல பையன் நீங்க சாப்பிட்டுட்டுங்கோ நான் இப்போ வந்துடுறேன் நீங்க என்ன இந்த மாமியோட செல்லமா உம் இந்த ஹோட்டல் மாமியோட சொத்து எல்லாத்துக்கும் நான் தான் வாரிசு மாமிக்கு நானா உயிர் ஆமா நேத்து நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டுன உம் வந்தன உன் வீட்டு மாடியில உன் டெல்லி ஃப்ரெண்டோட ஏன் டெல்லி ஃப்ரெண்ட் ஆமா உங்க வீட்டு விருந்தாளியாச்சு பேச்சு பாரு என்னையும் கூப்பிடல நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்களா உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணா நான் திரும்பி வந்துட்டேன் உன் ரொம்ப ஹேண்ட்ஸம் ஆமா ரொம்ப ஹேண்ட்ஸம் ஸ்மார்ட் குட் லுக்கிங் நான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறேன் தமாஷ்க்கு சொன்னேன் கோவத்தை பாரு வெளியே வாங்க பேசிக்கிறேன் இதெல்லாம் எதுக்கு மாமி கண்ணி பொண்ணு முதல்ல முதல்ல எங்க ஆத்துக்கு வந்திருக்க வேண்டாம் சொல்லப்படாது

ஹலோ ராஜு உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உட்கார் எனக்கு வேலை கிடச்சிருச்சு சார் வெரி குட் கங்கிராஜுலேஷன்ஸ் இந்த நல்ல சமச்சத்தை சொல்லி போல இருந்து வந்தேன் சார் சூர்யா இல்லையா சூர்யா அவங்க அம்மா ரமேஷ் எல்லாரும் டெல்லியில இருந்து என் ஃப்ரண்டோட சன் கௌதம் வந்திருக்காருப்பா அவர் கூட திருமலை கோயிலுக்கு போயிருக்காங்க அநேகமா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள திரும்பி வந்துருவாங்க ஆண்டி உங்களுக்கு மூச்சு வாங்குதுன்னா சொல்லுங்க

என் பொண்ணு இது என் பையன் அவர் எங்க குடும்ப நண்பர் பக்கத்துல வாங்க ஆயுஷ்மான் சீக்கிரம் சூர்யா நீ என்ன உண்மையா நேசிக்கிறதா இருந்தா சொல்ற மாதிரி நீ சேவியா சொல்லுங்க என்ன கேச் பண்ணனும் முடியுமா முடியும் நான் இஷ்டமில்ல ஏதாவது தப்பு செஞ்சுட்டு ஃபீல் பண்றியா ஐம் இல்ல ராஜு நான் தான் தப்பு பண்ணிட்டேன் இனிமே உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்டயுமே பழக மாட்டேன் இட்ஸ் ப்ராப்ளம் சத்தியமா நீங்க என்ன சின்ன குழந்தையா சாம்பார் எல்லாம் கீழே கொட்டிக்கிட்டு போய் பால் எடுத்து வரதுக்குள்ள இவ்வளவு அலங்கோலமா நான் கவனிக்கல லெட்டர் படிச்சிட்டு இருந்தேன் அந்த லெட்டர்ல அப்படி என்னதான் எழுதி இருக்கு எனக்கு தான் கொஞ்சம் சொல்லுங்கல இந்த லெட்டர் மிஸ்டர் சக்கரவர்த்தி அதான் கௌதமோட அப்பா ட்ட இருந்து வந்திருக்கு நானே குழம்பி போய் கிடக்கேன் அவர் இதல எதை எதையோ எழுதி நின்னும் குழப்பறாரு நானும் தான் கொஞ்சம் குழம்புறேன் என்னதான் எழுதி இருக்காரு சொல்லுங்க முதல்ல உன் பொண்ணுக்கு திருஷ்டி சுத்தி போடு எதுக்கு அவ லட்சணமா இருக்கலாம் நாகரிகமா இருக்கலாம் அழகா இருக்கலாம் உங்களுக்கு மருமகளா வர்றதுக்கு எல்லா தகுதியும் அவகிட்ட இருக்கு மற்ற விஷயங்களை உங்க ஃப்ரெண்ட் ராகவன் நீங்க பேசிக்கங்க அப்படின கௌதம் அவங்க அப்பாவுக்கு லெட்டர் போட்டுருக்காரு இப்ப அவர் எனக்கு லெட்டர் போட்டு என் அபிப்ராயத்தை கேட்டிருக்காரு வா சூர்யா உட்காரு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் விஷயத்தை உட்கார்ந்து கூட பேசலாம் இல்லையா யோர் ரைட்

அப்படினா... என்ன பத்தி உங்க அப்பாவுக்கு நீங்க ஏன் லெட்டர் எழுதினீங்க நீ லட்சணமா இருக்கு நாகரிகமா இருக்கு அழகா இருக்க என் மனசுல பட்டதை எழுதுனேன் அதோடு நிறுத்தி என்ன பரவாயில்லையே உங்க அப்பாவுக்கு மருமகளா வரக்கூடிய தகுதி எனக்கு இருக்கன்னு வேற எழுதி இருக்கீங்க எனக்கு மனைவியா வரக்கூடிய தகுதி சூர்யாவுக்கு இருக்கன்னு எழுத எனக்கு கூச்ச மறந்தது அதனாலதான் அப்படி எழுதுனேன்